ர்களுக்கு இனிய வணக்கம் ரிசிவம் ராசிக்கார நிகர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனுதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை காக்கும் முருகனியே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் ஜாதக கட்டத்துல உள்ள பன்னிரெண்டு ராசிகள்ல ஒன்றான உயர்வான உள்ளம் கொண்ட ராசி தாங்க நம்மளோட ரிசிவம் ராசி நம்மளோட ரிசிவம் ராசியில கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம் ரோகிணி மிருகசீரீசம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க நம்மளுடைய ரிசவம் ராசியில பிறந்தவங்களா கருதப்பட ாங்க இவங்களுக்கு நட்பு ராசியாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தா மிதுனம் மகரம் கன்னி கும்பம் இவங்க எல்லாரும் நம்மளுடைய ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களாக இவங்க இருக்காங்க இவங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க நெருங்கி உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோ ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க அனு தினமும் ஆண்டவனே துணை என்று இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருக்காங்க கால சக்கரத்தின் இரண்டாவது ராசியான ரிசுப ராசியை சுக்கிரன் ஆளுகிறாருங்க ரிசுவம் ராசிக்காரங்க பிரம்மன் தங்கள் தலையில கஷ்டங்கள் மட்டுமே எழுதியிருக்கிறார் அப்படின்னு கவலைப்பட வேண்டாம் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பவே இப்பிறவியில பலன்கள் கிடைக்குங்க கஷ்டங்கள் நிறைந்த வாழ்க்கையில் இருந்து ஏற்றம் பெறக்கூடிய காலம் நிச்சயமா வருங்க அதற்கு சில விஷயங்களை முன்கூட்டியே கவனம் செலுத்தணுங்க பிரமன் கொடுத்த நூத்தி இருபது வருட ஆயுள்ல முதல் அறுபது வருடங்களுக்குள் வரும் சோதனைகளை விழிப்புணர்வோடும் இருக்குதா சிறப்பான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாங்க சிறு வயதிலிருந்து நாப்பத்தஞ்சு வயது வரைக்கும் கஷ்டப்பட்டா அடுத்த நாப்பத்தஞ்சு வருடங்கள் சிறப்பாக இருப்பீங்க இளமை காலத்துல வரும் கஷ்டங்களை சமாளிக்க தெம்பு இருக்குங்க ஆனா முதுமை காலத்துல கஷ்டம் வந்தா சமாளிக்க முடியாதுங்க நம்மளுடைய ரிஸ்பம் ராசிக்காரங்க சுக்கிரனை அதிபதியாக கொண்ட இஸ்திர ராசியினர் இவங்க நிதானமானவங்க ஆனா எதையும் சமாளிக்க கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கும் வேகமா நீங்க செயல்படணுங்க ரிஸ்பம் ராசிக்காரங்க தன்னம்பிக்கை மிக்கவங்க ஆன்மீகவாதிகள் பெருமான் வழிபாடு இவங்களுக்கு அதிக பலன்களை தருங்க சனிக்கிழமைகள்ல பெருமாள துளசி மாலை அணிவித்து வழிபட்டா வாழ்க்கையில மேன்மை உண்டாகுங்க வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி தாய தாமரை மலரால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணுங்க சிவன் மற்றும் பெருமாள் இருவரையும் சமமாக பாவித்து வழிபட வேண்டுங்க இப்படி நீங்க வழிபட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில துன்பங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமா இருக்குதுங்க இந்த மாதத்துல திருமணம் போன்ற சுபகாரியங்கள்ல நிறுத்திட்டு தெய்வத்திற்காக அர்ப்பணம் செய்யணுங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது மாதத்துல செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு ஈடு இணையற்ற வளன்கள் உங்களை வாழ்க்கையில கொடுக்குங்க ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமா இருக்குதுங்க இந்த மாதம் வரக்கூடிய ஆடி பதினெட்டு மிகவும் சிறப்பு வாய்ந்த விழாவாக கொண்டாடப்படுதுங்க ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது நதிகளின் முக்கியத்துவத்தையும் நீர் வளத்தை போற்றும் நாளாக கொண்டாடப்படுதுங்க ஆடிப்பெருக்கு நாள்ல தான தர்மங்கள் பண்ணனா உங்க வாழ்க்கையில புண்ணியம் சேருங்க ஏழை எளிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் வழங்குங்க ஒருவேளை உணவு அழிச்சிங்கன்னு வச்சுக்கங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் மறைந்து உங்க வாழ்க்கையில இன்பங்கள் பெருகுங்க நம்மளுடைய சிவபெருமானுடைய பர்சனல் செக்ரட்டரியான நந்தி பகவான பிரதோஷ நாட்களில் அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்யணுங்க நந்தீஸ்வரனுடைய காயத்ரி மந்திரமான தீமகி என்பதை தினமும் ஒன்பது முறை உச்சரித்து வந்தீங்கன்னா அன்றாட வேலைகள்ல முன்னேற்றம் காணலாங்க நந்தி பகவான் வாழ்க்கையில எப்படி நெளிவு சுழிவுகளோடு நகர வேண்டும் என்பதை உங்க வாழ்க்கைக்கு கத்து தருவாருங்க பணக் கஷ்டம் இருந்தா குபேர கடவுளையும் மகாலட்சுமி தாயையும் வழிபாடு செய்யுங்க ஆனா அவர்களுக்கு வரம் கொடுத்த சிவபெருமான வழிபட்டா ஒட்டுமொத்த செல்வநிலையும் உயருங்க சிவபெருமானிடம் வைத்த வேண்டுதல் உடனடியாக நிறைவேறுங்க அப்படி உடனடியா நிறைவேறணும் நினைச்சீங்கன்னா நந்தி பகவான வழிபாடு செய்யுங்க ராசிக்காரங்க பிரச்சனைகள் தீரும் மகாலட்சுமி தாயார வெள்ளிக்கிழமைகள்ல வழிபட செல்வ யோகம் பெருகுங்க துணிச்சல் மற்றும் தைரியம் பெற வெள்ளிக்கிழமைகள்ல ராகு காலத்துல துர்கம்மனை எழுமைச்சை பழத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க வெள்ளிக்கிழமைகள்ல சிவபெருமானுக்கு நெய் அபிஷேகம் துன்பம் அப்படிங்கற பேச்சுக்கு தூளி கூட கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம் பணம் பதவி புகழ் கௌரவம் இதையெல்லாம் அடையணும் பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதியும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க வயதில் பெரியவங்க பணம் பாசம் தொழில் மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கம் எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க புத்தாண்டன்னைக்கு பிறந்தநாண்ட்க்கி நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம் அதை முழுமையாக நிறைவேற்ற முடியாமல் போகிறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டுன்னா நம்ம ஒரு காரியத்தை மனசில் வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும் கடவுளை வழிபாடு செய்யணும் நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க இதை மனசில் பதிச்சுட்டு நிச்சயமாக நீங்கள் உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து நி பன்னெண்டு வயசு வரைக்கும் பாசமான குடும்பத்துல வளர்ந்துருப்பீங்க தாயார் வழி ஆசிர்வாதம் முக்கியம் பதிமூணு வயதிலிருந்து இருபத்தஞ்சு வயது வர வாழ்க்கையில அனுபவங்கள் ஆர்வமா இருக்கும் இருபத்தாறு வயதிலிருந்து நாற்பது வயது வர வாழ்க்கை சக்கரம் எங்க தொடங்கும்

இருபத்தெட்டு முதல் முப்பது வயது வரை வாழ்க்கையில் தொடக்கங்க முப்பத்தாறு முதல் நாப்பத்தி ரெண்டு வரை தொழில கொடிக்கட்டி பரப்பிங்க ஐம்பத்தஞ்சு வயது வரைக்கும் பெயர் புகழ் செல்வம் அடையக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அமையுங்க ரிசிவம் ராசிக்காரங்களே நீங்க வீடு கட்டோன்னு நினைச்சீங்கன்னா வடகிழக்கு திசையில வீடு அமைப்பு சிறந்ததுங்க தெற்கு திசையில வீடு இருந்தா மன அழுத்தம் வரும் வீட்ல குளிர்ச்சியான நிறங்களான வெள்ளை சாம்பல் லைட் பிங்க் பயன்படுத்தலாங்க துளசி மாடம் வைக்கலாம் காமாட்சி விளக்கு ஜோடியாக வீட்ல வைத்து வழிபடலாம் ராசிக்காரங்க ஒரு வேலைய தொடங்கினா அதை முடிக்கும் வர விடமாட்டாங்க சுமூகமான பேச்சுக்கு சொந்தக்காரங்க ஆனா அனைத்தையும் வெளிப்படையாக பேசுறதுனால துரோகங்கள் ஏற்பட வாய்ப்பு நண்பர்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும் பேராசிய தவிர்த்த வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போயிடுலாங்க ரிசிவம் ராசிக்காரர்களே மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி ஒழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க ரிசிவம் ராசிக்கார நேர்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க தனா வாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் பகவானும் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க தைரிய ஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்காரு சுகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காரு பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்காரு தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இரு நிறைந்து உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சு இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில் துன்பம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியில போய் முடிய போகுதுங்க உங்கள் வாழ்க்கையில் இருநாள் வரைக்கும் இருந்த தடை தாமதம் எல்லாம் காணாம போக போகுது அற்புதமான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க உங்கள் மனசில் இருந்த குழப்பம் எல்லாம் தீரப்போகுதுங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது குழந்த பாக்கியம் இழாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க சுக்கிர பகவான் தெய்வீக சக்தியை உங்களுக்கு கொடுக்க போறாருங்க நல்ல பணிகளை செய்ய வைப்பாரு களை அழகு பணம் வீடு அனைத்தும் வரப்போகுது ஆனா தர்மத்தோடு வாழ்ந்தா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில இதெல்லாம் நிலைக்கும் பொறுமை வேறு நிதானம் வேறு பொறுமை என்பது ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி அதுல இருக்கும் நல்லது கெட்டதை தெரிஞ்சு செயல்படுறது நிதானம் என்பது தள்ளி போடுவது பிரம்மன் நல்ல காலத்தை எழுதி வைத்திருக்கிறாருங்க அது மெதுவாக உயர்வு கொடுத்தாலும் நிலைத்து நிற்கும் இருபத்தி எட்டு முப்பது முப்பத்தி ஆறு நாப்பத்தி ரெண்டு எட்டு ஐம்பத்தி ஐந்து ஆகிய வயதுகள்ல முக்கியமான திருப்பங்கள் ஏற்படுங்க கோடீஸ்வரராக வாய்ப்பு அமையும் பரிகாரம் செய்யுங்க தெய்வ வழிபாடு செய்யுங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும் கெட்டது நடக்கிறதுக்கு துளி கூட வாய்ப்பே கிடையாதுங்க குலதெய்வம் எங்கயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குல தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விரும்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க அடுத்ததாக நம்மளுடைய ரிசுவம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க முதலாவதாக நம்மளுடைய ரிசிவம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே வெளியேற போகுதுங்க உங்க வாழ்க்கையில இருந்த தடை தாமதம் எல்லாம் காணாம போகப் போகுது கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழப்போகிறீங்க உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க உங்கள் குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் இனிவரக்கூடிய காலங்களில் தீர்வு கிடைக்கப் போகுதுங்க உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகுதுங்க அடுத்ததாக நம்மளுடைய ரிசவம் ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க உங்கள் வாழ்க்கையில் அதிசயமும் அற்புதமும் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் இந்த மாதம் உங்களுக்கு நட்பலன்கள் நிகழ வாய்ப்பு இருக்குதுங்க மகன் வழியில் உங்களுக்கு பெருமை கிடைக்கப் போகுது பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கையில் வந்து சேரப்போகுதுங்க குழந்த பேர் இல்லாதவங்களுக்கு குழந்த பேர் கிடைக்கப் போகுதுங்க உங்கள் மனசில் நிம்மதி கிடைக்க போகுதுங்க உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து கா காரியங்களுமே தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில தாய்மாமன் வழி உறவுகளின் மூலம் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது பணப்புழக்கம் அதிக வாங்கி ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்திருப்பீங்க ஆனால் இனிவரக்கூடிய காலங்களில் நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்தில் போறீங்க அடுத்ததாக நம்மளுடைய ரிசவம் ராசி விருகக்கூடிய நட்சத்திரம் மிருக சீரீசம் ஒன்று இரண்டாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் மாதம் எப்படி வருமானம் பெருகிலும் செலவும் கூடுங்க மன இறுக்கம் நீங்கி புதிய தெம்போடு நீங்க செயல்படுவீங்க உங்கள் உடல்நிலையில் இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே காணல் நீரா மறைஞ்சு போயிடும் குடும்பத்தில் இதுநாள் வரைக்கும் இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறிடுங்க குடும்ப சடங்குகள் தெய்வ ஆராதனைகள் திருமண வைபவங்கள் எல்லாம் உங்க குடும்பத்துல நடக்குங்க உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகரை மனதார வணங்கிட்டு வாங்க உங்க மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே காணாம போயிடுங்க மகிழ்ச்சி இரட்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்